உங்களுக்கெல்லாம் தெரியும், இப்போ 3 நாளாக டெய்லி இதே டைமில் நம்ம வந்து ஒவ்வொரு நாளும் ப்ரெஸ்ஸை சந்திச்சுட்ருக்கோம். கடந்த 6ஆம் தேதி வந்து நாம் வந்து முதல் முதல்ல நம்ம ப்ரெஸ்ஸை சந்தித்து சொன்னோம், இந்த மாதிரி வந்து சவுக்கு சங்கர் அவர்கள் ஜெயிலில் தாக்கப்பட்டிருக்காருன்னு அவர் சொன்னதை வந்து நான் உங்களுக்கு முன்னாடி ப்ரெஸ்ஸில் சொல்லியிருந்தேன். அது சம்மந்தமாக வந்து குற்றவியல் நடுவர் நீதிமன்றம் 4ல் வந்து நம்ம மனு தாக்கல் செய்திருந்தோம். அந்த மனு மீது நேற்று வந்து டிஎல்ஏ டிஸ்ட்ரிக்ட் லீகல் சர்வீஸ் அத்தாரிட்டியில் போய் பார்த்துட்டு வந்திருந்தாங்க. அவங்க ரிப்போர்ட் ஃபைல் பண்ணியிருந்தாங்க. அந்த ரிப்போர்ட்டை பேஸ் பண்ணி இன்றைக்கி உத்தரவு பகிரப்பட்டிருக்கு. அதில் அந்த மனு அனுமதிக்கப்பட்டு சவுக்கு சங்கர் அவர்களை வந்து கோயம்புத்தூர் மெடிக்கல் காலேஜில் வச்சு அவருடைய காயங்கள் குறித்து ஆய்வு செய்து அவருக்கான சிகிச்சை அளிக்கணும்னு சொல்லி கனம் நீதிபதி அவர்கள் உத்தரவு போட்டிருக்காரு. இன்றைக்கி சாயந்தரம் இப்போ இதுதான் உத்தரவு ஆயிருக்கு. அந்த காப்பீஸ் வந்து நாளை காலையில் நம்மளுக்கு கிடச்சிரும், அது வேறு பிரச்சனை. பட் உத்தரவாகி ஆன்லைன்லேயே போட்டாங்க, பெட்டிஷன் அளவு ஆயிடுச்சு. இப்போ அவருக்கு வந்து இப்போ நம்ம எதற்கு போராடணுமோ அதில் நம்ம சக்ஸஸ் பண்ணியிருக்கிறோம். அவருக்கு ட்ரீட்மெண்ட் வேணும், ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போய் ட்ரீட்மெண்ட் பண்ணணும்னு சொல்லி மனு போட்டோம், அது அனுமதிக்கப்பட்டிருக்கு. அவர் வந்து இனி வந்து இன்றைக்கி மதுரையிலேருந்து வந்துட்டுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஜெயில் சூப்பரண்டன்ட்டுக்கு, மாவட்ட நீதிபதி மற்றும் மூத்த நீதிபதிகளுக்கெல்லாம், மேல் நீதிபதிகளுக்கெல்லாம் வந்து அந்த ஆர்டர் வந்து பகிரப்பட்டிருக்கு. ஜெயில் சூப்பரண்ட் கோயம்புத்தூருக்கும் அந்த ஆர்டர் காப்பி போயிருக்கும் இந்நேரம். கண்டிப்பாக மதுரையிலேருந்து வந்தாங்கன்னா கோயம்புத்தூர் மெடிக்கல் காலேஜில் அவர் அதை அட்மிட் பண்ணி அவருடைய சவுக்கு சங்கர் அவர்கள் வந்து தன் கை வந்து சிறையில் தாக்குதலுக்கு உட்பட்ட கை வந்து ஃப்ராக்சர் ஆகிருக்குன்னு சொல்லிட்டு இருக்காரு. அதற்கான சிகிச்சையை எடுப்பதற்காக இந்த மனு அனுமதிக்கப்பட்டிருக்கு.
ஏற்கனவே வந்து அவர் வந்து இங்கே உடல் பரிசோதனை பண்ணியிருந்தாங்க. அப்போ வந்து காயங்கள் இருக்குன்னு அவர் சொல்லியிருந்தார் அந்த விபத்தில்.
இல்லை
அதன் பின்பு வந்து நீங்கள் காவல்துறை வந்து அவரை உள்ளே வந்து தாக்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இப்போ அதுக்கும் இதுக்கும் வந்து
இல்லை அதுதான் இப்போ நம்ம அந்த காப்பீஸ் எல்லாம் இன்றைக்கி எடுத்துட்டோம். என்னென்னா, விபத்து நடந்தது, அதுக்கான மருத்துவ அறிக்கை தாராபுரத்தில் முதலுதவி செய்யப்பட்டு கோயம்புத்தூர் மெடிக்கல் காலேஜில் வந்து அவரை ரிமாண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி எந்தெந்த இடத்துல அடிபட்டிருக்குன்னு சொல்லியிருக்கேன். அதில் இடது கை முட்டியில் அடிபட்டிருக்குன்னு இருக்குது, சின்ன சின்ன சிராப் காயங்கள் இருக்குதுன்னு சொல்லியிருக்கு. அந்த ஆர்டர் காப்பி நம்ம வாங்கியிருக்கோம், அந்த சிஎல் இருக்குது. அது வந்து இடது கை முட்டியிலன்னு இருக்குது, இது வலது கையில். உங்களுக்கு நல்லாவே இந்த அடிபட்டிருக்கிறது வலது கையில் இருக்குது. வலது கையில் தான் இப்போ ஆக்டிவேட் பண்ண முடியாமல் இருக்குது. இன்றைக்கி நீங்கள் இன்றைக்கி மதுரைக்கு போனப்போ பார்த்துருப்பீங்க, அவரெல்லாம் வந்து அந்த தொட்டிலில் தொங்க விட்டுட்டு போன மாதிரி தான் கை தொங்க விட்டுட்டு போயிருப்பார். அந்த நம்ம பிரச்சனைன்னு சொல்கிறது கை வந்து வலது கை, ரைட் ஹேண்டில் தான் அவருக்கு அடிபட்டிருக்கு. இப்போது அதுக்கான மருத்துவ அது அடிக்க தாக்கப்பட்டிருக்கிறதுனால அந்த கை வந்து இப்போது ஃப்ராக்சர் ஆகிருக்குன்னு தான் சவுக்கு சங்கர் திருப்பி திருப்பி சொல்லிகிட்டு இருக்கார். இது வரைக்கும் வீக்கம் குறையில. 3 நாளாக அவருக்கு எக்ஸ்ரேங்க கூட எடுக்கலன்னு நம்ம சொல்லிகிட்டு இருந்தோம். இன்றைக்கி நீதிபதி அவர்கள் உத்தரவு போட்டிருக்காங்க. அந்த உத்தரவு காப்பி ஜெயிலர் சூப்பரண்டன்ட்டுக்கு போயிருக்கு. கண்டிப்பாக இந்த உத்தரவை மதித்து அவங்க வந்து கோயம்புத்தூர் மெடிக்கல் காலேஜில் வச்சு அவருக்கான சிகிச்சை கொடுப்பாங்கன்னு நம்ம நம்புகிறோம், உறுதியாக நம்புகிறோம்.
ஆனால் அதே போல் இந்த மாரிதாஸ் வந்து முடி வச்சா அதிமுக வழக்கறிஞர், மொட்டை அடித்தா சவுக்கு சங்கர் வழக்கறிஞர்னு சொல்லி விமர்சனம் பண்ணியிருக்காரு யூடியூப்பில்.
அது ஆக்சுவலாக எனக்கு அந்த இது எல்லாருமே சொன்னாங்க, எங்கள் நண்பர்கள் எல்லாமே சொன்னாங்க. அவர் ஏதோ நான் வந்து அது மட்டும் இல்லை, இன்னொரு பெரிய விஷயம் கூட சொல்லியிருக்காங்க, அதுக்கு நம்ம கிளாரிஃபை பண்ணிடலாம். கண்டிப்பாக நம்ம ஒரு கட்சியில் சார்ந்து இருக்கிறது வந்து தவறு கிடையாது. அவர் வந்து இப்போ ஒரு சின்ன விஷயம், இப்போ குஜராத் போன்ற வட மாநிலங்களில் வந்து பெற்றோர்கள் தவறுனா வந்து கர்ம காரியங்களுக்கு மொட்டை அடிக்கிற பழக்கமெல்லாம் கிடையாது. என்னோடய தந்தை தவறி 25 நாள் தான் ஆச்சு, அதுக்காக நான் மொட்டை அடிச்சிருக்கேன். பட் அது தெரியாமல் அவர் வந்து சொல்லியிருக்கார். பாவம், அவர் வந்து கடவுள் மன்னிச்சிருட்டுன்னு நினைக்கிறேன் நான். அதே மாதிரி இன்றைக்கி இன்னும் ஒரு குறிப்பிட்ட கட்சியை சார்ந்தவங்க வந்து நான் வந்து ஏதோ பொள்ளாச்சி வழக்கு பாலியல் வழக்கில் அந்த தப்பு பண்ணவங்களுக்கு ஆதரவாக ஆஜரானேன் அப்படின்னு சொல்லி ஒரு தவறான தகவல் இப்போல்லாம் சோஷியல் மீடியாவில் பரப்பிட்டு இருக்காங்க. தயவுசெய்து அவர்கள்லாம் நல்லா படிக்கணும். அந்த வீடியோ காணொலியில் இன்றைக்கி இருக்குது. பொள்ளாச்சி வழக்கில் பாதிக்கப்பட்ட பெண்கள் சார்பாக நாம் ஆஜராகி கம்ப்ளைண்ட் கொடுத்து அவங்க கூட துணை நின்று அந்த குற்றவாளிகளை கைது செய்கிறதுக்கு தான் நாம் உதவி செஞ்சுருக்கோமே தவிர குற்றவாளிகளுக்காக நாம் அந்த வழக்கில் ஆஜராகலை. எதுவுமே தெரியாமல் நுனிப்புல் மேய்ஞ்சிட்டு தவறுதலாக வந்து அரசியல் சார்பாக சொல்கிறாங்க. சமூக நீதி, இந்த மனித உரிமையை செயல்பாட்டுறது, கருத்து சொல்கிறது எல்லாம் ஒரு கட்சிக்கு மட்டும் சம்மந்தம் இல்லை. நாம் ஒரு கட்சியில் சார்ந்து இருக்கோங்கிறதுனால மக்களுக்கு நல்ல விஷயம் செய்யக்கூடாதுன்னு கிடையாது. எங்கெல்லாம் சமுதாயத்தில் பாதிப்பு ஏற்படுதோ என்னால் என்கிட்ட வர்ற கிளைண்ட்டுக்கு என்னால் முடிஞ்ச உதவிகளை நான் செஞ்சுட்டு தான் இருக்கேன். மரிதாஸ் பாவம், அவரை கடவுள் மன்னிக்கட்டும்.
அதே போல் நேற்று சவுக்கு சங்கர் இங்கே ஆஜர்படுத்த வர சொல்லியிருந்து போலீஸ்காரங்க கூட்டிகிட்டு வரல, இன்றைக்கி மதுரைக்கு கூட்டிகிட்டு போனாங்க. அது என்ன காரணம்?
இல்லை, அதுதான் நான் உங்களுக்கு நேற்றே ப்ரெஸ் மீட்டில் சொல்லியிருந்தேன். இங்கே கஸ்டடி பெட்டிஷனுக்கு வந்திருந்தாலும் இன்றைக்கி அவருக்கு பட்டிருந்த காயம் இதெல்லாம் வெளியே தெரிஞ்சிடும். அதை தவிர்க்கறதுக்காக தான் நேற்று கூட்டிகிட்டு வரலன்னு நாங்கள் நம்புகிறோம். இன்றைக்கி மதுரை கோர்ட்டிலேருந்து அவங்க வந்து பிடி வாரண்ட் கொடுத்ததுனால அவங்களை கூட்டிகிட்டு போகிற கட்டாயம் வந்திருக்கு. இன்றைக்கி மதுரை கோர்ட்டில் ஆஜராகி NDPS கோர்ட்டுன்னு சொல்லுவாங்க, அது வந்து கஞ்சா போதைப்பொருள் வழக்கு சம்மந்தப்பட்ட கோர்ட்டுங்கிறதுனால நீதிபதி முன்பு தனக்கு நேர்ந்த அனைத்து கொடுமைகளையும் சவுக்கு சங்கர் அவர்களே வாக்கு மூலமாக சொல்லியிருக்கார். இதிலிருந்து இப்போ 3 நாளாக அவருக்காக நம்ம ஜெயிலில் அவர் தாக்கப்பட்டிருக்காரு அப்படின்னு அவர் சொன்னதை நாம் வந்து ப்ரெஸ்ஸில் இவ்வளோ தூரம் சொல்லி போராடி அவருக்கு வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணணும்னு நாம் சொன்ன விஷயம் உண்மைங்கிறது இன்றைக்கி மதுரை நீதிமன்றத்தில் அவரே நீதிபதி முன்னாடி வாக்குமூலம் கொடுத்துருக்காரு. அதே மாதிரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் இன்றைக்கி அவங்க தாயார் தாக்கல் செய்திருந்த ஆட்கொணர்வு மனுவிலையும் மதுரை நீதிமன்றத்தில் என்ன நடந்திருக்குங்கிறத கேட்டிருக்காங்க. கோவை சட்ட பணிகள் ஆணையக்குழு போய் போட்ட ரிப்போர்ட்டையும் கேட்டிருக்காங்க. அந்த ரிப்போர்ட் இவருக்கு அடிபட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறதுனால தான் இன்றைக்கி வந்து நீதிபதி அந்த உத்தரவை பகிர்ந்திருப்பாங்கிறத கண்டிப்பாக நம்புகிறேன். விரிவான உத்தரவு காலையில் நம்மளுக்கு வந்து ஆன்லைன்லேயே கிடச்சிரும். காலையில் உங்களுக்கு எல்லாமே நைட்டும் கூட ஆன்லைனில் அப்லோட் பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்குது. கண்டிப்பாக அந்த ரிப்போர்ட்டில் நான் தான் நேற்றே சொன்னேன், அந்த ரிப்போர்ட் நம்ம கையில் கிடைக்கலையே தவிர அந்த ரிப்போர்ட் நம்ம பார்த்துருக்கோம். அவர் வந்து தாக்கப்பட்டதாக சவுக்கு சங்கர் வாக்குமூலம் கொடுத்துருக்காரு. அவருக்கு வந்து அந்த சிகிச்சை அளிக்கப்பட்டதாக சொல்லியிருக்கு. அதே போல் அந்த டாக்டர் வந்து ஜெயிலில் இருந்த டாக்டர் வந்து அதுக்கு நேரடியாக பதில் சொல்லலைன்னு அந்த ரிப்போர்ட்டில் இருக்குது. ஸோ அந்த ரிப்போர்ட்டெல்லாம் அனலைஸ் பண்ணி பேஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் சொல்கிறேன், இந்த மக்கள் நம்புறது நீதிமன்றத்தையும் நீதித்துறையும் தான். இன்றைக்கி மாண்புமிகு நீதிபதி அவர்கள் குற்றவியல் நடுவர் நீதிமன்றம் எண் 4 அந்த மனுவை பரிசீலித்து மீண்டும் சவுக்கு சங்கருங்கிறதெல்லாம் தாண்டி ஒரு தனி மனிதனுக்கு அடிபட்டிருக்கு, அவருக்கான சிகிச்சை அளிப்பதற்காக உத்தரவிட்டிருக்கார். கோயம்புத்தூர் மருத்துவக் கல்லூரியில் இது மாபெரும் வெற்றியாக நம்ம வந்து மனித உரிமை சார்பில் பார்க்க போகிறோம்.
கடந்த முறையே வந்து தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை வேணும்னு ஒரு கோரிக்கை இருந்துச்சு. இப்போ நாளைக்கு வந்து
இல்லை, இப்போ நானுமே வச்சுருந்தோம் இந்த மனுவில் வந்து நாம் போட்டிருக்கிற மனுவில் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லையோ இல்லை தனியார் மருத்துவமனையில், தனியார் மருத்துவமனை அதுக்கான கட்டணம் கூட அவங்களே செலுத்திக்கிறேன்னு அவங்க தாயார் தரப்புலேருந்து சொல்லியிருந்தாங்க. பட் இந்த மாதிரியான வழக்குகளில் கண்டிப்பாக கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் தான் அட்மிட் பண்ணுவாங்க. நாம் எல்லாத்தையும் சந்தேகப்பட்டோம்னா இந்த உலகத்தில் வாழவே முடியாது. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுங்கிறத இன்றைக்கும் ஏழைகள் வந்து நம்பி போகிற இடம் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலாக தான் இருந்துகிட்ருக்கு. முடியாதவங்க கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் தான் போகிறோம். கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் டாக்டர்ஸை நம்ம நம்புகிறோம். டாக்டர்ஸ் வந்து தெய்வத்துக்கு சமமானவர்கள். அவர்கள் இந்த விஷயத்தில் வந்து எந்த விதமான புற அழுத்தத்துக்கும் மயங்க மாட்டாங்க, இல்லை பயப்பட மாட்டாங்கன்னு நம்ம நம்புகிறோம். ஏன்னா இது வந்து ஆல்ரெடி வழக்கு உயர்நீதிமன்றத்தில் இருக்கிறதுனால கோயம்புத்தூர் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் தவறு நடக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லைன்னு நம்புகிறோம். அப்படி தவறு நடந்தால் மீண்டும் அதை தட்டி கேட்பதற்காகவும் அதை எதிர்த்து போராடுவதற்காகவும் உங்களுடைய துணையோடு நம்ம கண்டிப்பாக மறுபடியும் நீதிமன்றத்தை நாடுவோம். அதனால் எந்த இடத்துலையும் மருத்துவர்கள் தவறு செய்வதற்கான வாய்ப்பு இல்லைன்னு தான் நம்ம நம்புகிறோம். ஏன்னா அவங்க முன்னாடி போகிறது வந்து அது சவுக்கு சங்கரா கோபாலகிருஷ்ணன்லாம் பார்க்க மாட்டாங்க. அடிபட்டிருக்கு, அந்த உயிரை காப்பாற்றணும்னு நினைக்கிறது தான் ஒரு டாக்டரோட வேலை. இந்த காயங்கள் உண்மையாகவே ஃப்ராக்சராக, ஏன் அந்த மாதிரி வீங்கியிருக்கு, ஏன் அவர் கை செயல்படலை, ஏன் அவருக்கு அந்த கொப்பளங்கள் வந்திருக்கு, சூட்டு கொப்பளங்கள் மாதிரி, அது இன்ஃபெக்ஷனு, அவருக்கு சுகர் 240 இருக்குன்னு சொல்லியிருக்காரு. இதற்கான சிகிச்சை எல்லாமே கொடுத்தாலே அவருக்கு வந்து நல்ல விதமாக வந்தாருன்னா போதும். அதுக்கப்புறம் அவர் வழக்கை சந்திக்கட்டும். வழக்கு சந்தித்து அவர் நிரபராதினா விடுதலை ஆகட்டும். நீதிமன்றம் வந்து அவர் குற்றவாளின்னு சொல்லிச்சுன்னா அவர் தண்டனை அனுபவிக்கட்டும்.